Kovai Voice.
என்னுடைய உறவுகள் எல்லாம் இங்குதான் இருக்கின்றது. மெய்யழகன் இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் கார்த்தி பேட்டி. இயக்குனர் பிரேம்குமார் இயக்கத்தில் சூர்யாவும் ஜோதிகாவும் இணைந்து தயாரித்துள்ள மெய்யழகன் என்ற திரைப்படத்தில் கார்த்தியும் அரவிந்த் சுவாமியும் முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். மேலும் ஸ்ரீதிவ்யா கதாநாயகியாக நடித்திருக்க ராஜ்கிரண், ஜெயபிரகாஷ் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். இந்த படத்திற்கு கோவிந்த் வசந்த் இசையமைத்துள்ளார். இப்படம் வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வெளியாக உள்ளதால் படத்திற்கான ப்ரமோஷன் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் படத்தின் இசை வெளியீட்டு விழா கோவை கொடிசியா வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கார்த்தி, ஸ்ரீதிவ்யா, அரவிந்த் சுவாமி, பிரேம்குமார் உள்ளிட்ட படக்குழுவினர் கலந்து கொண்டனர். இந்நிலையில் முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் கார்த்தி, கல்யாணத்திற்கு பிறகு கோவையில் எனக்கு நடக்கும் முதல் பெரிய நிகழ்ச்சி இதுதான். இந்த ஊருக்கும் எனக்கும் எந்த மாதிரியான சொந்தம் இருக்கிறதோ அந்த மாதிரியான விஷயத்தை மெய்யழகன் படமும் பேசும். அதனால் இந்த ஊரில் நிகழ்ச்சி நடத்தினால்தான் அது அர்த்தமுள்ளதாக இருக்கும். எங்களின் வேர்கள், உறவுகள் எல்லாம் இங்குதான் இருக்கிறார்கள். அதனால் தான் படத்தின் நிகழ்ச்சியை இங்கு நடத்த வேண்டும் என்ற ஆசை என தெரிவித்தார். அதே போல மற்ற துணை நடிகர்கள், பாடகர்கள் பேசும்போது இந்த படத்தில் ஜல்லிக்கட்டு மையமாக வைத்து எடுத்துள்ளதாகவும், கோவையின் கருப்பொருளை கொண்டு தஞ்சாவூரை சார்ந்து இந்த படம் எடுக்கப்பட்டதாகவும், இனி வரும் ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சிகளில் இந்த படத்தில் வரும் பாடல்கள் மட்டுமே ஒலிக்கும் என தெரிவித்தனர்.
படத்தை பற்றி படத்தை பற்றி சொல்லணுமா? அதுக்கப்புறம் நிறைய படம் பண்ணேன். அஹ் தெரியல எனக்கு கூட கொஞ்சம் சூஸியாக இருப்பேன், நான் செலக்டிவாக பண்ணுறேன், அதனால கொஞ்சம் தெரியாமல் கேப் வந்துச்சு.
எல்லாருக்கும் வணக்கம். ஆம், கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு கல்யாணத்துக்கு அப்புறமே கோயம்புத்தூர்ல நடக்கிற விழா அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய ஃபங்க்ஷன். இந்த படமும் எனக்கும் இந்த ஊருக்கு ரொம்ப ஒரு சொந்தம் இருக்கு. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பேசுற ஒரு படம் தான். அதனால இங்க இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும், அர்த்தமாக இருக்கும்னு சொல்லுவாங்க எப்பயுமே. ஆஹ் எப்படி நமக்கு எல்லாமே வந்து இந்த வேர்கள் நம்ம சொந்தம், இந்த உலகம் சொல்றாங்க, அதெல்லாம் வந்து இருக்கு எங்களுக்கு. இந்த இந்த படம் நிறைய பேசுறதுனால இங்க வந்து ஃபங்க்ஷன் பண்ணலாங்கிறது ஒரு ஆசை. மூணு வருஷத்துக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஆறு வருஷத்துக்கு அப்புறம் இந்த படம். ஆஹ் பெரிய வெயிட்டிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு கதை கூட பண்ணியிருந்தாரு. அது பேர் அப்படிங்கிற ஒரு பேர்ல படம் பண்ணா எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப கரெக்டான ஒரு பேர் வந்திருக்கு. ஸோ இந்த விழா வந்து அற்புதமாக மாறி வந்திருக்காரு. அது இந்த விழா வந்து ரொம்ப நன்றி. போட்டு போட்டு நடிப்பான்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி இல்லை அது actually. அது ரெண்டு பேரும் சேரும்போது ஒரு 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 அழகு இருக்கும்.
சில பேர் சில சமயம் வந்து ரெண்டு பேர் நல்ல அலைவரிசையில் இருக்கிற ரெண்டு பேர் சேர்ந்து சேர்ந்தும் போது ஒரு ஒரு அழகு இருக்கும். அந்த அழகு ரொம்ப நல்லா அதுல வந்திருக்கு அப்படிங்கிறத நான் பாக்குறேன். ஸோ அது போட்டிங்கிறத விட ரொம்ப ரசிச்சு ரொம்ப என்ஜாய் பண்ணி ரெண்டு பேரும் தான் படம் ஃபுல்லா இருப்பாங்கிறதுனால அது ரொம்ப அழகா வந்திருக்கு. இந்த விஷயம். டேரக்டர் ம்? அப்ப நானும் சொல்ல மாட்டேன். Thank you, thank you. அதான் சூப்பரா இருந்துச்சு.
கிராமம் சார்ந்த படம் தான் நடிச்சிட்டு இருக்கீங்க, மறுபடியும் அதே மாதிரி ஒரு படம் ஏன் நடிக்கிறீங்க? அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குமா?
ஆம், நான் முடிஞ்ச அளவுக்கு ஒரே மாதிரியான கதைகள் தேர்ந்தெடுக்கல. ஒரு வாட்டி வேற வேறமான கதைகள் தான் தேர்ந்தெடுத்துட்டே இருக்கேன். ஆஹ் இது தஞ்சாவூர் எடுக்கிற மாதிரியான ஒரு கதைங்கிறதுனால அந்த மண்ணுக்கும் அந்த இடத்துக்கும் உண்டான ஒரு விஷயம் இதுல படத்துல ரொம்ப ஆழமாவே இருக்கும்னு சொல்லலாம்.
எமோஷனலா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனாங்க.
Yeah, yeah, yeah. நம்ம எல்லாருமே எமோஷனலா இருக்கோம்.
படம் எப்படி இருக்கும்?
படம் பார்த்துருங்க. நானே சொல்லிட்டு இருந்தா அப்புறம் என்ன சுவாரஸ்யம் இருக்கும்? படம் பார்க்கும்போது தெரியும். அவர் எந்த படம் ஃபர்ஸ்ட் படம் எங்க எடுத்தாரு? அதே காலகட்டம்.
Kovai Voice.